கிணறு இருக்கிறதுனால இந்த வீட்டோட ஓனருக்கு என்ன பண்ணிருக்குதுன்னா, ஆண் வாரிசு ஒன்று இருந்திருக்குது, இருந்தும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாம அவர் மனநலம் பாதிச்சிருக்கார். vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, thenmerkil kinaru அப்படிங்கிற விஷயம். இது எனக்கு ஒரு வாடிக்கையாளர் நம்மளை வந்து இப்படி ஒரு கடை இருக்குது வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெருசாக நம்ம வந்து கட்டி விட்டுருக்காங்க. பெருசாக கிட்டத்தட்ட ஒரு 1600 1800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கட்டி விட்டுருக்காங்க. ஏன்னா அது அங்கங்கே அங்கே பிட்டு பிட்டா இருந்ததுங்க. அதனால இது கட்டி விட்டுருந்தாங்க. ஷெட்டு மாதிரி தான் போட்டு கட்டியிருந்தாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடி கட்டடங்க. அது 4 மாடி கட்டடத்தில் இருக்கிற விஷயங்கள், இந்த பக்கத்தில் இருக்கிற ஷெட்டு, இது எல்லாமே கிட்டத்தட்ட இந்த தென்மேற்குல கிணறு இருக்குதுங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு ஷெட்டு போட்டிருக்கிறாங்க. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாடி கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக காலி இடம் கிடக்குது. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் இங்கே வந்து ஷெட்டு இங்கே வந்து பெரிய 4 மாடி கட்டடம். இப்போ இந்த கிணறு இந்த இடத்துல நம்மளுக்கு ஃபுல்லாக இது பெருசாக இப்படி கிணறு இருக்குதுங்க. இந்த கிணறு இருந்ததுனால இந்த கடை வந்து நம்மளுக்கு வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஆலோசனை கேட்டாங்க. நான் பார்த்துட்டு இது வந்து வடக்கு பக்கம் பெரிய கட்டடம், இந்த பக்கம் நம்மளுக்கு வந்து ஷெட்டு சின்ன ஷெட்டு தான், ஆனால் கிணறு இங்கே இருக்குது. சரி, இதுதான் நம்மளுக்கு பாதிப்பு, நான் வேணான்ட்டேன். இந்த கடையை வந்து நம்ம வந்து இங்கே நீங்கள் வாங்க வேண்டாங்க, இந்த கடையில் நீங்கள் எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம், அதனால் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடை நம்ம வந்து லீஸ் இது எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் எதையுமே நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேங்க. பட் இந்த கடைக்கா இந்த வீட்டுக்காரங்களுக்கு என்ன பண்ணிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பேங்க் இருக்குது, கடைகள் இருக்குது, நம்மளுக்கு வந்து கீழே ஷாப் இருக்குது, அப்புறம் இங்கே பியூட்டி பார்லர் நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இது பண்ணியிருக்கிறாங்க. பண்ணிட்டாலும் இது என்ன இந்த பக்கம் கிணறு இருக்கிறதுனால இந்த வீட்டோட ஓனருக்கு என்ன பண்ணிருக்குதுன்னா, ஆண் வாரிசு ஒன்று இருந்திருக்குது, இருந்தும் நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லாம அவர் மனநலம் பாதிச்சிருக்காரு. அப்போ இந்த இடத்துல கிணறு இருந்ததுனாவே என்ன பண்ணும், இந்த இடத்துக்கு இங்க கிணறு இருந்ததுனாவே கிணறு, பள்ளங்கள், ஓடைகள் அல்லது நீர்நிலைகள் எது இருந்ததுனாலும் அப்போ நம்மளுக்கு வந்து தென்மேற்குங்கிற விஷயமே நம்மளுக்கு பள்ளங்கள் ஓடைகள் இருக்கக்கூடாது. இது மாதிரி இருந்ததுனாவே அவங்களுக்கு ஆண் வாரிசுனால நம்மளுக்கு வந்து பிரயோஜனம் இருக்காது இந்த இடத்துக்காரருக்கு. அப்போ ஆண் வாரிசே பிறக்காம போகும், திருமணம் ஆகாமையும் போகும், ஆண் வாரிசுக்கு நம்மளுக்கு வந்து தொந்தரவுகள் கொடுக்கும். அப்போ இது மாதிரி அது மூத்த வாரிசுக்கு பயங்கர பிரச்சனை கொடுத்துரும். சரிங்களா? மூத்த வாரிசு அதுவும் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி மூத்த வாரிசுங்கிறதுக்கு பயங்கர பாதிப்பு கொடுத்துரும். சரிங்களா? அதனால இதெல்லாம் நம்ம வந்து ஒரு உஷாரா நம்மளுக்கு வந்து இந்த இடத்த கட்டலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு கட்டணும். அதுக்கு பேசாம இந்த மாதிரி கிணறு இருந்ததுன்னா இந்த இடத்த கட்டாம விட்டுறணும், அல்லது இந்த கிணத்தை நம்ம மூடிட்டு பண்ணணும். இதே வேற ஒரு நிலமா இருந்ததுன்னா இந்த நிலத்தை நீங்க எதையுமே பண்ணாம விட்டுறணும். சரிங்களா? பண்ணாம விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சிறப்பு. சரிங்களா? இது மாதிரி தவறுகள் இருக்கும் பட்சத்துல நம்ம கூப்பிட்டு கலந்து நம்ம வந்து vastu நிபுணர் அப்படிங்கிற விஷயத்தை கூப்பிட்டு கலந்து பேசிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சிறப்பாக நம்மளுக்கு வந்து வாழ்க்கையை நடத்தலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.